அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவோடு இணைந்து முழு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. முழு ஆட்சி பலம் பெறும் சுக்கிரனால் 19/5/2024 முதல் 14/6/2024 முடிவதற்குள் சிம்மராசியினருக்கு யோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்கக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குது. அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு முழு ஆட்சி பலம் பெறும் சுக்கிரனால் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்ன, இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் புதனும், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய கிரகங்களும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிரனை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம்.
சுக்ராச்சாரியார் எல்லா காலத்திலும் மிக சிறந்த முனிவர்களுள் ஒருவர் என்று நம்பப்படுகிறது. அவர் மிகவும் கற்றறிந்தவர். ஆனாலும் அவருக்கு தேவலோகத்தில் பொருத்தமான பதவி கிடைக்கவில்லை. எனவே அவர் நிகர் உலகின் பூர்வீகவாசிகளுக்கு, அதாவது தானவர்கள், தைத்திரியர்கள் மற்றும் அசுரர்களுக்கு குரு அல்லது ஆச்சாரியராக ஆனார். அவர்களை தான் தன் சீடர்களாக்கி தேவர்களுக்கு எதிராக போரிட அவர்களுக்கு உதவினார். அவர் தேவர்களை வழிநடத்தும் அனைத்து குணங்களையும் கொண்டிருந்தார். ஆனால் அவர் உணர்ச்சிகளை தனது புலன்களை கட்டுப்படுத்த அனுமதித்தார். இவ்வாறு அவர் பேய்களின் தலைமையை தேர்ந்தெடுத்தார். அதன் ஒரே நோக்கம் அழிவை உருவாக்குவதும் அழிவை ஏற்படுத்துவதும் மட்டுமே. சுவாரஸ்யமாக தேவர்களுக்கு எதிராக போரை நடத்துவதற்கு முன் சுக்ராச்சாரியார் சிவபெருமானிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை ஆசீர்வதிக்க விரும்பினார். இதனால் அவர் போர்க்களத்தில் கொல்லப்பட்ட பிறகும் அவர்களின் உடலில் உயிரை செலுத்தி மரணத்திலிருந்து காப்பாற்றினார். எனவே சிவபெருமானை மகிழ்விக்க கடும் தவம் மேற்கொண்டார். அவர் ஒரு மரத்தில் தலைகீழாக தொங்கினார் மற்றும் உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்தார். எரிந்த இலைகளின் முன் வரும் புகை சுவாசித்து உயிர் பிழைத்தார். தேவர்களின் மன்னனாக இந்திரன் அவனது தவம் மற்றும் அதை நோக்கிய உறுதியை பற்றி அறிந்ததும் அவனது தபஸ்யை சீர்குலைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டான். தொடர்ந்து இந்திரனுடைய மகள் ஜெயந்தி எரிந்த இலைகளில் மிளகாய் சேர்த்து அவரது தபஸ்யாவை குறுக்கிட முயன்றார். சுக்ராச்சாரியார் தனது உயிரை பாதுகாப்பதற்காக தவத்தை நிறுத்துவார் என்று அவள் நம்பினாள். இருப்பினும் முனிவரின் கண்கள், மூக்கு மற்றும் வாயிலிருந்து ரத்தம் கசிந்த போதும் தலைகீழாக தொங்குவதை கண்டு அவள் ஆச்சரியப்பட்டாள். சுக்ராச்சாரியார் வேதனையுடன் இருப்பதை கண்டதும் சிவபெருமான் தோன்றி அவர் மேற்கொண்ட உறுதிமொழியிலிருந்து அவரை விடுவித்தார். சுக்ராச்சாரியாரின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியில் இறைவன் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் அந்த முனிவர் அசுரர்களின் குரு என்ற உண்மையை அறிந்ததும் அவருக்கு சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார். இருப்பினும் அதை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்தார். பின்னர் சுக்கிராச்சாரியாரின் தவத்தை சீர்குலைக்க முயன்ற பிறகு ஜெயந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குமாறு வலியுறுத்தினார். பின்னர் அவள் அவனிடம் திருமணத்திற்கு முன்மொழிந்தாள். இதனால் சுக்கிராச்சாரியாரின் மிக பெரிய எதிரியான ஜெயந்தியின் மகள் தானவர்களின் குரு பத்தினியாவார். பின்னர் சஞ்சீவினி மந்திரத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட சுக்கிராச்சாரியார் தேவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து வெற்றி பெற்றார். சுக்கிராச்சாரியார் பிருகு முனிவரின் மகனும் பக்த பிரகலாதனின் மருமகனும் ஆவார். பிருகு முனிவரின் முதல் மனைவி தக்ஷாவின் மகள் கியாதி. அவர்களுக்கு ததா விதாதா என்ற இரு மகள்களும் லக்ஷ்மி என்ற மகளும் இருந்தனர். முனிவர் தனது மகளை விஷ்ணுவுக்கு திருமணம் செய்து வைத்தார். பிருகுக்கு அதிகமான மகன்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவருக்கு உஷ்ணா என்று பெயரிடப்பட்டது. இது சுக்கிராச்சாரியாரின் மற்றொரு பெயராக நம்பப்படுகிறது. உஷ்ணன் தனது இளமை பருவத்தை அடைந்ததும் அவனது போதனைகளை பெறுவதற்காக அங்கீரஸ் முனிவரிடம் அனுப்பப்பட்டார். அங்கீரஸ் முனிவர் பிரம்மாவின் மகன்களில் சிறந்தவர். மேலும் அவருக்கு பிரகஸ்பதி என்ற மகன் இருந்தான். பிரகஸ்பதி சுக்கிராச்சாரியாரிடம் படித்து வந்தார். அவர்களுக்கு இடையே சுக்கிராச்சாரியார் கூர்மையான புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தார். ஆனால் பிரகஸ்பதி ஆக்கிரஸ் மகன் என்பதால் முனிவர் அவர் மீது பாரபட்சம் காட்டினார். இது சுக்கிராச்சாரியாரை மிகவும் அரிக்கிறது. இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கிராச்சாரியார் அசுரர்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டார் மற்றும் அவர்களின் குருவாக, ஆசிரியராக, வழிகாட்டியாக மாறினார். அதற்காக அவர் அசுராச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகிறார். மறுபுறம் பிரகஸ்பதி தேவர்களுக்கு குருவாக விளங்கினார். ஒருமுறை குபேரரை ஏமாற்றி அவனது செல்வம் அனைத்தையும் அபகரித்தான். இது குறித்து தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த சிவன் அவரை துடித்தார். அவர் தனது தவறை உணர்ந்து சிவபெருமானை உள்ளிருந்து தவம் செய்ய தொடங்கும் வரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சிவனின் வயிற்றில் தங்கினார். இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் சுக்கிரனுவாகிய வீரிய வடிவில் அவரை செலுத்தினார். இதன் காரணமாக அவர் ருத்ரபுத்திரன், சிவனின் மகன் சுக்கிராச்சாரியார் என்று அழைக்கப்படுகிறார். அசுரரின் தொடர்ச்சியான தோல்வியால் சோர்வடைந்த சுக்கிராச்சாரியார் சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ய முடிவு செய்தார். இதை செய்ய அவர் காட்டுக்கு சென்றார். இந்த பக்கத்தில் அவர் அனைத்து அசுரர்களையும் தனது தாயின் பாதுகாப்பில் விட்டுவிட்டார். அவர் இல்லாததால் இந்திரன் அசுரர்களை தாக்கினான். ஆனால் கியாதி மாதா இந்திரனை திகைக்க வைத்தார். பின்னர் இந்திரனை காப்பாற்ற விஷ்ணு வந்தார். அவளை எதிர்க்கும் போது விஷ்ணு அவள் தலையை வெட்டினார். பிருகு முனிவர் தனது மனைவியின் மறைவை அறிந்ததும் அவர் மீண்டும் மீண்டும் பிறவியின் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று விஷ்ணுவை சபித்தார். இதற்கு முன் விஷ்ணுவின் அவதாரங்கள் பரா, நச்ரின் மற்றும் பிற போன்றவற்றின் இருந்து தோன்றியவை. அதன் பிறகு அவர் ராமர் மற்றும் கிருஷ்ணராக பிறந்தார். மீண்டும் சுக்கராச்சாரியாரிடம் வந்த சிவபெருமான் அவருக்கு மிருத சஞ்சீவினி வித்யா என்று சொல்லக்கூடிய மறு உயிர்த்தெழுதல் சக்தி கொடுத்தார். அதை அவர் போரில் இறந்த பேய்களுக்கு, அசுரர்களுக்கு பயன்படுத்தினார். இந்த வழியில் அவர் தேவர்கள் மீது அசுரர்களுடைய வெற்றியை ஏற்படுத்தினார்.
இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கிரன் ரிஷபராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் சூரியன் பாக்கியஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிரனோடு இணைந்திருக்கிறாருங்க. அஷ்டமத்தில் இதுவரை இருந்த தன குடும்ப அதிபதி புதன் காலகட்டத்தினுடைய பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் வருமானம் சிக்கல்கள் நீங்க இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்குங்க. புத்தி பூர்வமான யோசனைகள் தலையெடுக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்வையிடுவதால் வீடு வாசல் முதலிய அமைப்புகள் சிறப்பாக இருக்குங்க. வருமானம் சற்று அதிகரிக்குங்க. வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசியினருக்கு சிறந்த ஒரு காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இருந்தாலும் சிம்மராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வாக்குஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதை பேசினாலும் கவனத்தோடு பேசுங்க. உங்களுடைய வார்த்தைகள் வெவ்வேறு விதமாக எடுத்துக்கொள்ளப்படுங்க. அஷ்டமத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் சகோதரர்கள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. ரத்த அழுத்த நோய்கள் உள்ளவர்கள் முறையான மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. செவ்வாய் ராகு இணைந்து கேதுவை பார்வையிடுவதால் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் வரலாங்க. அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு முறை பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குறிப்பா பண விஷயங்கள்ல நீங்கள் பல முறை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல எதிர்பாராத விதத்தில் பல நன்மைகள் ஏற்பட்டாலும் ஏதாவது ஒரு விதத்தில் தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. பக்தர்களுக்கு பசுக்களுக்கு உணவளிங்க, பாரம் குறையும். சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்வு கிடைக்கும்.